ஒரு விளையாட்டு வீரர் தன்னுடைய இறுதி காலத்தில் விளையாட்டில் இருக்கும் பொழுது இப்படி ஒரு கொண்டாட்டத்தோடு அணுகப்பட்டிருப்பாரா ஒவ்வொரு ஆட்டத்திலையும் அப்படி பார்த்தா தெரியல நமக்கு. ஏன் தோனியை பற்றி பேச நினைச்சேன் அப்படின்னா, தமிழர்களின் வாழ்வில் தமிழர்களின் மனங்களுக்குள் இடம் பிடிப்பது என்பதற்குல்ல அது ரொம்ப கடினமான காரியம். பல்வேறு டெஸ்ட், ஆசிட் டெஸ்ட் வச்சு தான் தமிழை முடிவு பண்ணுறான். அப்படி இன்னைக்கு தோனியை தமிழ்நாடு மொத்தமும் தன் மாநிலத்து ஆளா தன் ஆளாக கொண்டு வர்றதுக்கான காரணம் இருக்குல்ல, அது ஏன்னு பேசுவதற்கான முயற்சியாக தான் இந்த ஷோவை வடிவமைச்சோம். தனிப்பட்ட முறையில் தோனியின் ரசிகனாக நான் இதை செஞ்சேன்.
என்னோட என்டையர் ஹவுஸ் ஃபுல்லாக வந்து எல்லோ கலர் பண்ணி அதில் dhoni சாரோட படத்தை வரைஞ்சிருந்தேன். என்னை வந்து எங்கள் ஊரில் கொஞ்சம் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறது பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்பா அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டேன். கலர் இந்த கலர்லாம் யாரும் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொன்னாங்க. ஜெர்சியில் இருக்குல்ல பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எல்லோ கலர் பண்ணிட்டேன் சார். வீடு ஃபுல்லாக dhoni சாரோட படத்தை வரைஞ்சி Chennaisuperkings அந்த லோகோலாம் ஒரு வீடு சைஸுக்கு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிட்டேன் சார். அப்புறம் வீட்டில் இருக்க புல்லட் எல்லோ கலர், வீட்டில் இருக்க ரெண்டு ஸ்கூட்டி எல்லோ கலர், வீட்டில் இருக்க வாளி வேற எதுவும் வாங்கினா கூட எல்லாமே எல்லோ கலர் தான் சார்.
ஓகே, அதான் வீடே எல்லோ கலருங்கிறீங்களே, அப்புறம் என்ன? Okay.
I'm in relationship. So உனக்கு dhoni முக்கியமா நான் முக்கியமான்ற கொஸ்டின் வந்து dhoni தான் முக்கியம்னு வந்து லைக் 15 டேஸ் எந்த கால் மெசேஜ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களா திருப்பி ஓகே உனக்கு dhoni தெய்வம் மாதிரினா நான் ஒரு ஓரமாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்ற அளவுக்கு நடந்துருச்சு லைஃப்பில். இப்போ வரும்போது ஸ்டோரி போடுறதா இருந்தால் என்னை வந்து ஒன்று பிளாக் பண்ணிட்டு ஸ்டோரி போடுங்க, என்னால் அதை பார்க்க முடியாது அந்த அளவுக்கு.
இது நீங்கள் சொன்ன உரையாடல் உங்களுக்கும் அவருக்கு மட்டும் நடந்திருக்கும், யார் முக்கியங்கிறது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நான் இவ்வளோ நிறைஞ்ச சபையில் கேட்குறேன், dhoni முக்கியமா அல்லது அவர் முக்கியமா?
சொல்லுங்க. இல்லை, அவர் கண்ணு மாதிரினா dhoni வந்து ஹார்ட் மாதிரி அப்படி சொல்லிக்கிறோம். இந்த கண்ணை எங்கள் அப்பா, இந்த கண்ணை அவரு.
இப்போ நீங்கள் dhoni முக்கியம் தான் சொல்கிறீங்க.
வேற என்ன சொல்ல முடியும், dhoni தான் முக்கியம்.